அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு high protein low calorie dish ஒன்று பண்ண போகிறோம். இதை சப்பாத்தி ரைஸ் கூட தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம், தனியாகவே ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம். இதை பண்ணுறதுக்கு நாம் கொஞ்சம் சிக்கன் எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. நான் இதில் நைன்ட்டி கிராம் சிக்கன் எடுத்துக்கிட்டேன். இந்த டிஷ் பண்ணுறதுக்கு சிக்கன், ஏதாவது ஒரு வெஜிடபிள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஒரு முட்டை இவ்வளவும் வேணும். நான் இன்னைக்கு காலிஃப்ளவர் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கேரட், ரேடிஷ் இல்லை அந்த மாதிரி எந்த காய்கறினாலும் எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கையாலே பிச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு காலிஃப்ளவர்ஸை அதில் வெட்டி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சிருங்க. அது வெந்துட்டு இருக்கும்போது இந்த வெங்காயத்தையும் தக்காளியும் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. காலிஃப்ளவர் வெந்த பிறகு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு பச்சை மிளகாயை பிச்சு போடுங்க. அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள், அரை டீஸ்பூன் வத்தல், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. மசாலா உங்கள் டேஸ்ட் அண்ட் ப்ரிஃபரன்ஸ் பொறுத்து ரெடிமேட் மசாலா இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா வெட்டி வச்சிருந்த தக்காளி ஆட் பண்ணிட்டு வதக்க ஆரம்பிச்சிருங்க. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம வேக வச்சிருந்த காலிஃப்ளவரை அதில் போட்டுக்கலாம். அதுக்கு பிறகு சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக பெப்பரிக்காய் பவுடர் ஆட் பண்ணேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் நல்ல மிளகு போட்டுக்கலாம். நீங்கள் வேறு எதுவும் ஆட் பண்ணலன்னா நல்ல மிளகு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. சிக்கன் போட்டு ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வெந்துட்டு இருக்கும்போதே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருங்க. முட்டை கருகாத மாதிரி அதை கிண்டி விட்டுட்டே இருங்க. எக்கு கொஞ்சம் ஹாஃப் பாயில்டாக சாப்பிடுவீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே இறக்கிருங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் ட்ரையாக ட்ரையாக முட்டை நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு தெரியும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் போதுமான்னு பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாப்பிடும்போது லைட்டாக லெமன் புழிஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த டிஷ்ஷில் அரௌண்ட் முந்நூறு கேலரி தான் இருக்குது. ஆனால் முப்பது கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. இந்த மாதிரி நியூ ரெசிபிஸ் அண்ட் டயட் ஃபுட்ஸை பார்க்குறதுக்கு AHAM டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.